தேர்தல் பத்திரங்கள் சட்டத்திற்கு புறம்பானது, அதனால் வந்து இந்த தேர்தல் பத்திரங்கள் வந்து ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிறது உச்சநீதிமன்ற தீர்ப்பு. இந்த உச்சநீதிமன்றம் ஒரு இந்திய ஜனநாயகத்தை காக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமாக வகிக்கக்கூடிய அங்கமானது. அதில் இந்த நீதிமன்றம் இந்த நீதிமன்றம் வாயிலாக ஜனநாயகத்தை காக்கும் என்ற ஒரு நம்பிக்கை தற்போது இந்திய மக்கள் அனைவருக்குமே ஏற்பட்டுள்ளது. அதற்கு சமீப காலமாக வரந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய தீர்ப்புகள் மக்களுடைய அந்த மனநிலை, அரசியல்வாதிகளுடைய உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய ஒரு தீர்ப்பாக அமைஞ்சிருக்கிறது. குறிப்பாக லஞ்சம் ஊழலுக்கு எதிராக பிஜேபி என்று வேடிக்கை காட்டி கொண்டிருந்த இந்த கட்சியானது இன்று தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பல்வேறு அறக்கட்டளைகள் அல்லது பல்வேறு தனியார் நிறுவனங்களிடம் மிரட்டி, அமலாக்கத்துறை உள்ளிட்ட இவர்களெல்லாம் அனுப்பி மிரட்டி, அந்த மிரட்டலுக்கு அடிபணிந்து அவர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை இவர்களுக்கு நன்கொடையாக கொடுத்த பிறகு சில சமரசங்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் அவர்கள் மீது கொண்டு போன அந்த புகார்களை அப்படியே தள்ளிக்கிட்டு போய் விட்ட மாதிரி வேடிக்கை காட்டிட்டு அவர்களுக்கு இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு புரியாத புதிராக இருக்கும். இதெல்லாம் எப்படி வந்து தேர்தல் பத்திரங்கள் எவ்வளவு மக்களை வந்து முட்டாள்தனமாக்கிறதுக்காக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. குறிப்பாக சாதாரண ஒரு மனிதன் வந்து கடன் கேட்டால் அந்த கடன் வாங்கிறதுக்கு முடியாது. இன்றைக்கி எல்லா அரசியல்வாதிகளும் குறிப்பாக பிஜேபியோ அல்லது மற்ற இதர கட்சிகளோ, திமுகவோ அல்லது அதுக்கு முன்னாடி ஆழ்ந்த ஆண்ட அதிமுகவோ அல்லது இப்படியெல்லாம் கட்சிகள் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய கட்சி பிரதிநிதிகளுக்கு அதாவது கடன் உதவி பெறுவது எளிமையாக இருக்கும். ஆனால் குறிப்பாக பிஜேபி வந்த பிறகு, அதாவது ஒரு நபர் அரசாங்கத்தின் அதாவது பொதுத்துறை நிறுவனமான வங்கியிலிருந்து ஒரு பத்து கோடி ஒருத்தர் வந்து கடன் கேட்குறாரு அப்படின்னா, அந்த பத்து கோடி கடன் வந்து வாங்கின நபர் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மூணு கோடி ரெண்டு கோடி பிஜேபிக்கு ஒரு நன்கொடை கொடுக்குறாங்க. எது? தேர்தல் பத்திரங்கள் மூலம் அப்படின்னு வச்சுக்குவோம். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன், இது நீங்கள் எங்கே வேணாலும் ஒப்பிட்டு பார்த்தாலும் ஒப் சரியாக இருக்கும்.
ஒரு மூணு கோடி பத்து கோடி கடன் வாங்குறாரு, மூணு கோடி பிஜேபி கட்சிக்கு நன்கொடை கொடுக்குறாங்க. சரிங்களா? சரி, இப்போ மூணு கோடி இப்போ கடன் வாங்கினவங்களை எல்லாத்தையும் நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி யாராவது ஒருத்தர் பிஜேபிக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்கொடை கொடுத்துருப்பாங்க. நான் வந்து கடனுக்கு சொல்கிற ஒரு உதாரணத்துக்கு. சரி, மூணு கோடி போச்சா? பத்து கோடி யாருடைய பணம்? பொதுமக்களாகிய நாம், நம்மளை போன்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வங்கியில் டெபாசிட் ஆகவோ அல்லது தினசரி வரவு செலவினங்களுக்காக போடக்கூடிய பணமோ இன்சூரன்ஸ் மூலமாக இப்படி பல வகைகளில் இப்படி நம்ம பணம் கொடுக்குறோம் இல்லையா? இந்த பணமெல்லாம் வங்கியில் அப்படியே சுழண்டுக்கிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வரும்போது நம்ம பணத்தை பத்து கோடி ஒருத்தருக்கு கடன் தராங்க, அதில் மூணு கோடி லஞ்சம் நன்கொடையாக வந்து பிஜேபி கட்சி வாங்கிக்குது. மீதி ஏழு கோடியை வந்து அவர்கிட்ட இருக்குதா? இப்போ ஏழு கோடியும் இந்த மூணு கோடியும் சேர்த்து தான் அந்த கடன் வாங்கினவர் கூடுதலாக இதற்கான வட்டியோடு சேர்த்து வங்கிக்கு கட்டணும். ஆனால் அவர் இந்த பொதுமக்களுடைய இந்த பத்து கோடி பணத்தை வாங்கிட்டு அவர் கட்டுவாரான்னா வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்கள் எனக்கு ஏற்கனவே மூணு கோடி கொடுத்துட்டீங்கல்ல, அதனால் சொல்லியே தான் வேலை செய்கிறாங்க. எப்படி? நீ பத்து கோடி கடனை வாங்கிக்கா, மூணு கோடி எங்களுக்கு கொடுத்துரு, ஏழு கோடியை ஏழு கோடி இல்லை பத்து கோடியையும் உனக்கு வந்து நான் பின்னால் வந்து தள்ளுபடி பண்ணிடுறேன். நான் சொல்கிறது பத்து கோடிக்குன்னு ஒரு கணக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் உண்மையாலுமே ஒரு ஆள் ஆயிரம் கோடி கடன் வாங்கியிருந்தால் இவர்களுக்கு நூறு கோடி வந்து நன்கொடை கொடுத்துருப்பாங்க. நூறு கோடியோட, அதாவது ஆயிரம் கோடியிலிருந்து நூறு கோடி இவங்களுக்கு வந்துருச்சு பிஜேபிக்கு. இன்னும் தொள்ளாயிரம் கோடி திருப்பி கட்டணும் இந்த நூறு கோடியோட. ஆனால் இந்த ஆயிரம் கோடியை கட்டாயமாக பிஜேபி கட்சிக்கு போய் சேர்ந்துருச்சுன்னா அவங்களுக்கு தொள்ளாயிரம் கோடியோட இந்த நூறு கோடியும் சேர்த்து மொத்தமும் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அப்போது பணம் எங்கே போகுதுன்னா நூறு கோடி பிஜேபிக்கும் மீதி எஞ்சிய தொகை தொள்ளாயிரம் கோடியும் அந்த பிஜேபிக்கு நன்கொடை கொடுத்த நபருக்கும் போயிடுது. ஆனால் மக்கள் போட்ட பணம் எங்கே எங்கே இருக்குதுன்னா அது வங்கியில் இல்லை. இது கணக்கில், அதாவது வரவில் வைக்க முடியாத ஒரு கணக்கு, அது திரும்ப பெற முடியாத பணம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, இதே கம்பெனி வந்து திவால் ஆயிடுச்சு அப்படின்னு இந்த இந்த ஆயிரம் கோடியும் தள்ளுபடி பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு இந்த தொள்ளாயிரம் கோடியை வச்சு இன்னொரு கம்பெனி அவர் போய் தொடர்ந்துக்கிற சொந்தமாக. இப்போ கடன் வாங்கி ஒரு நிறுவனத்தில் பேரை வச்சு கடன் வாங்கிட்டார். வேறு பேரில் ஒரு நிறுவனத்தை தொடங்கி தொள்ளாயிரம் கோடியை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறார். இப்போது யார் அறிவாளி, யார் முட்டாள்? இந்த முட்டாள்தனத்தை வளர்ப்பதற்காக பிஜேபி லஞ்சம் இல்லாத கட்சி, ஊழல் இல்லாத கட்சின்னு இந்த நாட்டில் தம்பட்டம் அடித்து கொண்டிருந்தது இன்று வெட்ட வெளிச்சமாக இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக வெளிப்படையாயிடுச்சு. தீர்ப்பு இன்றைக்கி கொடுத்தாச்சு, நாளைக்கு வந்து லிஸ்ட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ நாளைக்கு இந்த லிஸ்ட்டை வந்து கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்கிறாங்க நீதிமன்றம்? ஒரே ஒரு சின்ன ஒரு அப்படியே பிஜேபிக்கு வந்து அப்படியே ஒரு ஒரு ஆறுதலுக்காக ஒரு சொல்லிவிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையாலுமே அதை முறியடிக்கணும். எப்படி முறியடிக்கணும்? கிட்டத்தட்ட அவர்கள் எத்தனை கட்சிகள் இப்போ வந்து தேர்தல் பத்திரங்களில் வாங்கியிருக்காங்கன்னு ஒரு கணக்கு சொல்லியிருக்காங்க. அந்த கட்சிகளில் பிஜேபி கட்சி தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளும் என்ன பண்ணோம்னா, யார் யார் எங் எவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு லிஸ்ட்டில் நீங்கள் வந்து வெளிப்படுத்திட்டீங்கன்னா மிச்சம் இருக்கிறது எஸ்பிஐ என்ன சொல்லியிருக்கு, வங்கி பத்திரம் எவ்வளோவுக்கு ஒரு கம்பெனி வாங்குச்சு, ஒரு நிறுவனம் வா அதாவது ஒரு அறக்கட்டளை வாங்குச்சு அல்லது ஒரு தனிநபர் வாங்கினாருன்னு லிஸ்ட்டு நாங்கள் தருவோம் நாளைக்கு. ரெண்டாவது, அதே போல் இந்த பணம் வந்து யாருக்கு கொடுத்தா, எந்த கட்சிக்கு கொடுத்தாங்கிறது இப்போ உடனே சொல்ல முடியாதுன்ட்டான். சரி பரவாயில்ல, நீ சொல்ல வேணாம். இப்போ என்ன பண்ணணும், காங்கிரஸ் உள்ளிட்ட மற்ற கட்சிகள் இப்போ லிஸ்ட்டில் வெளியிடுறாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு சுமாராக ஒரு ஒரு ஆயிரம் பேர் வந்து தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு பிஜே பிஜேபி தவிர்த்து மற்ற கட்சிகள் இருக்கீங்களா, ஒரு ஒரு இருபத்தாறு கட்சி இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இருபத்தாறு கட்சியும் எனக்கு இந்த நபர் எவ்வளோ கொடுத்தாரு, இந்த நபர் எவ்வளோ கொடுத்தாருன்னு பொது வெளியில் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, அந்த வங்கி எஸ்பிஐ வங்கி வந்து வெளியிடுது பாருங்கள், யார் யார் எவ்வளோ எவ்வளோக்கு தேர்தல் பத்திரம் வாங்கினாங்க, ஆனால் இவங்க வாங்கினவங்க எந்த கட்சிக்கு எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், அது உடனே சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாங்க பாருங்கள். இதை முற்றிலும் உடனே வெட்ட வெளிச்சமாக்கிடலாம். அப்போ மற்ற கட்சிகள்லாம் நீங்கள் நாளைக்கு வெளியிட்ட உடனே உடனடியாக உங்களுக்கு யார் யார் எந்தெந்த இப்போ லிஸ்ட்டு வந்துருச்சுல்ல, இந்த லிஸ்ட்டில் நூறு பேர் இருக்காங்கன்னா நீங்கள் வந்து இருபத்தாறு கட்சியும் வாங்கியிருக்கீங்கன்னா இருபத்தாறு கட்சி இந்த நூறு பேரில் எனக்கு கொடுத்தது இவர் இவ்வளோ தான் கொடுத்தாரு, இவ்வளோ தான் கொடுத்தாருன்னு முதல்ல நீங்கள் வந்து டிக்ளேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் வெளிப்படைத்தன்மையை விரும்பாத பிஜேபி இதை உடனடியாக வெளிப்படுத்தாது. அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஜனநாயக, நான் கூட ஏதோ என்னமோன்னு நினச்சேன், மிக மோசமாக இந்த தேர்தல் பத்திரத்தை கையாண்டிருக்கிறது பிஜேபி கட்சி. அதை நீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஆகவே ஜனநாயகத்தை காப்பதற்காக நாம் ஒவ்வொருவரும் இந்த தேர்தல் பத்திர முறைகேடுகளில் இருக்கக்கூடியதை மக்களுக்கு எடுத்து செல்லணும். அதே போல் இன்றைக்கி இதை மறைப்பதற்காக மோடி அவர்கள் அப்பப்போ பார்த்தீங்கன்னா என்னமோ ச பெரிய வந்து என்னென்னா என்ன சொல்கிறது, அது என்னமோ சொல்லுவோம், அறிவாளி போல காட்டிக்கிறது. இப்போ தான் தேர்தல் பத்திரத்தினுடைய செய்தி பரபரப்பாக வந்த உடனே உடனே சிஏஏ சட்டத்தை வந்து அமுல்படுத்துவோம் அப்படின்னு கொண்டு வந்து பரபரப்பை கிளப்பி மக்களிடத்தில் அச்சத்தை ஏற்படுத்தி திசை திருப்ப வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் செயல்பட்டிருக்கிறார். நான் உங்களுக்கு கொஞ்சமாக சொல்கிறேன், அறிவு இருந்தால் இது என்னைக்கு நீங்கள் வெளியிட்டிருக்கணும்? நாங்கள் சிஏ சட்டத்தை வெளியிடுறது வெளியிடலைங்கிறது ஆதரவு எதிர்ப்புக்கு இதெல்லாம் தெரிவிக்கல. நீங்கள் எந்த சட்டத்தையும் வெளியிடுங்க, ஆனால் அந்த சட்டத்தை எப்போது வெளியிடணும் அப்படின்னு மக்களுக்கு அச்சத்தை ஊட்ட வேண்டும், மக்களை திசை திருப்ப வேண்டும், தேர்தல் பத்திரங்களிலிருந்து திசை திருப்ப வேண்டும் என்று ஒரு திட்டத்தை ஒவ்வொரு முறையும் நீங்கள் இப்படி தான் பண்ணுறீங்க. ஒவ்வொரு செய்தியும் நீங்கள் செய்யும்போது ஏற்கனவே நடந்த முறைகேடுகளை, ஊழலை, பிஜேபி ஊழலை, பிஜேபி பெற்ற லஞ்சத்தை மறைப்பதற்காக இந்த விஷயத்தை உடனே எடுத்து அப்படியே பிரேக்கிங் நியூஸ் அப்படி பரப்பி விடுறது. இந்த விஷயத்துக்கு தேர்தல் பத்திரத்துக்கு பிஜேபிக்காரர் ஒருத்தர் அண்ணாமலை முதற்கொண்டு வாயே திறக்கலை. ஏன்னா அதில் அண்ணாமலைக்கு எவ்வளோ போயிருக்குன்னு அவங்க யாருக்கும் தெரில. ஆனால் இதே போல தான் இந்த தேர்தல் சமயத்தில் இந்த போதைப் பொருள் வந்து சம்மந்தமாக ஒரு தேர்தல் நேரத்தில் இது நம்ம ஏற்கனவே படித்தது தான். இருபதாயிரம் இருபதாயிரம் லட்சம், இருபதாயிரம் கோடி என்னென்னமோ போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து அதானி துறைமுகத்திலிருந்து வந்தது, பிடிபட்டது அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் யாருக்கு வந்து எங்கிருந்து வந்தது, இது எப்படி போதைப் பொருளை வந்து அனுமதிக்கிறாங்க, இந்தியா முழுசும் இது பரவுவது எப்படி பதவு, அப்போ இது ஏதோ திட்டமிட்டு செயல்படுத்திட்டு இருக்காங்கன்றது தெரிய வருது. அதனால் ஜனநாயக இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவரும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக குரல் கொடுப்போம், மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். எல்லா கட்சி போல பிஜேபியும் லஞ்சமும் ஊழலும் வாங்கும் கட்சி தான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. இவர்கள் யோக்கியதை யோக்கியர்கள் இல்லை. அதனால் மற்ற கட்சிக்காரங்க லஞ்சம் ஊழல் வா பண்ணலன்னா நாம் சொல்லலை, அவங்களும் பண்ணுறாங்க, அப்புறம் இவரும் பண்ணுறாங்க. அப்போ இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? எதுவுமே இல்லை. அதனால் பிஜேபி உத்தம புத்திர கட்சி கிடையாது, பிஜேபி லஞ்சம் வாங்காத கட்சி இல்லை, ஊழல் செய்யாத கட்சி இல்லை. லஞ்சம் ஊழல் நிறைந்த அதிகப்படியான லஞ்சம் ஊழல் நிறைந்த கட்சி பிஜேபி தான். ஏன்னா தேர்தல் பத்திரத்தில் முழுவதுமாக வெளிப்பட்டு விட்டுச்சு. நாளைக்கு நாம் இந்த வழக்கினுடைய இறுதி கட்டத்தை நாம் எட்ட போகிறோம். நாளைக்கு சந்திப்போம், வாருங்கள், நாம் யோசிப்போம், இந்த விஷயத்தை எடுத்து சொல்லுவோம் பொதுமக்களுக்கு. வாருங்கள், எல்லாரும் லஞ்சம் ஊழல் வாங்கின கட்சி தான் பிஜேபியும் லஞ்சம் ஊழல் வாங்கின கட்சி தான். இது ஒன்றும் தனி கட்சி இல்லை, லஞ்சத்துக்கு ஊழலுக்கு எதிரான கட்சி இல்லை என்பதை நாம் மக்களிடத்தில் பரப்புவோம். நல்லவர்களை தேர்ந்தெடுப்போம், நல்லதாக இந்த நாட்டிற்கு கொண்டு வருவோம், இந்த நாட்டை காப்போம், நாம் வாழும் மாநிலத்தை காப்போம். வாழ்த்துக்கள். உங்களோடு அன்புடன் காந்திவாதி ரமேஷ், அஹிம்சா சோசியலிஸ்ட் கட்சி நிறுவன தலைவர்.